ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளாகவே நல்லா வைரலாப்பட்டிருக்க இந்த ஜான் ஜெபராஜ் அவரோட கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைனாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அவர் எங்கே பிறந்தார், அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லை இந்த கேஸில் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைனாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் எனக்கு இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜான் ஜெபராஜ் அவருடைய கேஸை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அவர் எங்கே பிறந்தார், அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு இன்ட்ரோவை பார்த்துட்டு போயிடலாம். ஜான் ஜெபராஜ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22, 1984 அன்னைக்கு தென்காசி அப்படிங்கிற இடத்துல தான் இவர் வந்து பிறக்கிறாரு. இவங்க அம்மாவை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க அப்பாவை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கிறிஸ்டின் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைகளை வந்து கிறிஸ்டின் ரீதியாக தான் அவர் வளர்த்துட்டு வர்றாரு. நம்ம ஜான் ஜெபராஜ் அவருக்கு ஒரு பிரதர் இருக்கிறாரு. அவரோட பிரதரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்லிங் அமல் சிங் தான் அவரோட பிரதரோட பேராக இருக்குது. இப்போ இவர் வந்து அவருடைய கல்வி வாழ்க்கையை எங்கேருந்து தொடங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலான தென்காசியில் தான் அவர் வந்து அவருடைய கல்வி வாழ்க்கையை வந்து தொடங்குறாரு. அப்படியே வந்து நாட்கள் வந்து போயிட்டு இருக்கும்போது அவருடைய 17வது வயதில் தான் அவர் வந்து இயேசு வந்து தன் சொந்த இரட்சகராக வந்து ஏற்றுக்கொள்கிறாரு. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்க பைபிள் காலேஜான SABCயில் வந்து 2006 வந்து இவர் வந்து சேர்றாரு. இவர் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்கனால இவருடைய கல்வி செலவு வந்து ஒரு ஸ்பான்சர் வந்து எடுத்து பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து சிங்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்த காரணத்தினால என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இவரே ஓனாக சாங்ஸ் வந்து எழுதி அதை வந்து பாடி லேவி அப்படிங்கிற தலைப்பில் வந்து அந்த சாங்ஸை வந்து போஸ்ட் பண்ணுறாரு. இதனால் இவருக்கு வந்து சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருந்தான்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமான சில பாடல்கள் வந்து இவருக்கு வந்து மிகப்பெரிய ரீச்சை வந்து கொடுத்துருந்தான்னு சொல்லணும். அது என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா உயர்மலையோ சமவெளியோ எபினேசரை இந்த மாதிரி பண்ணுற பாட்டு வந்து இவருக்கு வந்து மிகப்பெரிய ரீச்சை வந்து இன்டர்நெட்டில் கொடுத்துருந்தான்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, கரெக்டாக 2013 ஏப்ரல் 17 அன்னைக்கு ரீமா ஷெர்லின் அப்படிங்கிறவருக்கு இவருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடக்குது. அதே வருஷமான ஜூன் 13 அன்னைக்கு இவங்களுக்கு வந்து மேரேஜும் நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜான் ஜெபராஜை பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ இவரை மேலே என்ன கேஸ் விழுந்திருக்குங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த ஜான் ஜெபராஜை பார்த்தீங்கன்னா இவர் வந்து தென்காசி அப்படிங்கிற இடத்த வந்து சேர்ந்தவர். இவர் வந்து கோவையில் இருக்க கிங்ஸ் ஜென்ரேஷன் சர்ச்சில் ஒரு மத போதகராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருடைய 36வது வயதில் இன்னும் எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா 2024 மே 21 அன்னைக்கு அவருடைய வீடான கோவை GMSல இவர் வந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்காரு. அந்த நேரம் அவருடைய வீட்டுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க வந்து வந்திருக்காங்க. அவருடைய வயசு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட வயசு வந்து 14, ஒரு பொண்ணோட வயசு வந்து 17 இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்க மேலே பாலியல் ரீதியாக அத்துமீறாரு. இதை வந்து அந்த பொண்ணுங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸ் வந்து கோவையில் இருக்க காட்டூரான காந்திமதி மகளிர் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து 2024 நடக்குது. இப்போ கரெக்டாக 2025 போலீஸ் மறுபடியும் இந்த கேஸை வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. ரீஓப்பன் பண்ணிவிட்டு ஜான் ஜெபராஜுக்கு போக்சோ சட்டத்தில் அவர் வந்து கைது பண்ணக்கு வந்து உத்தரவு வந்து இடுறாங்க.
இதை தெரிஞ்சுக்கிட்ட ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தலைமறைவாகிறாரு. இவரை கண்டுபிடிக்க வேண்டி போலீஸ் வந்து 3 தனிப்படை வந்து அமைக்கிறாங்க. எங்கெல்லாம் அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை, குமரி, தென்காசி இந்த 3 இடத்துலையும் அவர் தனிப்படையை வச்சு ஜான் ஜெபராஜ் அவர் வந்து தேடி வராங்க. மேபி இவர் வந்து வெளிநாட்டு தப்பி செல்லலாங்கிறக்காக அவருக்கு வந்து லூக்கா நோட்டீஸ் வந்து அனுப்பப்படுது. இது எதுக்கு அனுப்பப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேபி இவர் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது அங்கே வச்சு அவர் கைது பண்ணக்கு லூக்கா நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. பல முயற்சிக்கு அப்புறம் மதுரையில் இருக்க ஒரு தனியார் விடுதியில் ஜான் ஜெபராஜ் தங்கி இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து போகுது. இதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து போய் பார்க்குறாங்க. பட் அங்கே போய் பார்க்கும்போது ஜான் ஜெபராஜ் அங்கேருந்து தப்பி சென்றதை அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க வந்து மறுபடியும் அவங்களுடைய விசாரணையை வந்து தீவிரப்படுத்துகிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோர் தேன் 70, அதாவது 70க்கு மேற்பட்ட சிசிடிவி கேமரா வந்து அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது தான் இவர் வந்து மூணாரில் இருக்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட ரெஸ்டாரண்ட்டில் தங்கி இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. அதனால இவங்க வந்து அங்கே போய் பார்க்குறாங்க. அப்போது அவர் வந்து அவருடைய பெண் தோழியோட அந்த ரெஸ்டாரண்ட்டில் தங்கி இருக்கிறத வந்து இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதியான நந்தினி தேவி முன்னாடி இவரை வந்து ஆஜர் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏப்ரல் 25 வரைக்கும் இவரை வந்து நீதிமன்ற காவலில் இருக்கிற மாதிரி உத்தரவு வந்து கொடுக்குறாங்க. அதாவது 15 நாள் நீதிமன்ற காவல் வந்து இவர் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஜான் ஜெபராஜோட நடத்தின விசாரணையில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஃபஸ்ட்டு ஒய்ஃபான ரீமா அவங்களுடைய ஃபேமிலிலேருந்து இந்த பாலியல் வழக்கு என் மேலே தொடுத்துருக்காங்க மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து விவாகரத்து கேட்டனால தான் அவரோட இமேஜை கெடுக்கிறது வேண்டி அவருடைய ஒய்ஃப் வந்து இவரை மேலே பாலியல் வழக்கு கொடுத்துருக்காங்க மாதிரி ஜான் ஜெபராஜ் அவருடைய வாக்குமூலத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்காரு. இப்போ போலீஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜான் ஜெபராஜ் வந்து இந்த கேஸில் வந்து தப்பிக்கிறதுக்கு வேண்டி மோர் தேன் 10 சிம்முக்கு மேலே அவர் வந்து மாற்றிருக்காங்க. மாற்றி லொக்கேஷனை மாற்றி கொடுக்குறதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க மாதிரி போலீஸ் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவரை கண்டுபிடிக்கிற வேண்டி இவங்க வந்து 70க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராஸை செக் பண்ணி தான் இவரை கண்டுபிடிச்சிருக்க மாதிரி வந்து போலீஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடவுளை நம்புங்க, ஆனால் பாஸ்டர்ஸை நம்பாதுங்க. நீங்கள் பாஸ்டர்ஸை நம்புறது பதிலாக நீங்கள் கடவுளை நம்புங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.